அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 24/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. இன்றைய மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகப்பெருமான் என்றால் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா, தீராத நோய் இருந்துக்கிட்டே இருக்கா, எப்போ பாரு வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருக்கா, எனக்கு இதுக்கெல்லாம் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது சிறப்பு. அதன் மூலமாக இன்றைய நாள் சீராக செல்லும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான நிலை இருக்காது. உங்களுடைய பணிகளை கவனச்சிதறல் இன்றி கவனமாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நன்கு புரிந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். வாக்குவாதமும் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீணான செலவுகள் செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு மிகவும் கவலையை கொடுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்ட நிலை உங்களை பாதிக்கலாம். அமைதியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இன்று உங்களிடம் நம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை நீங்கள் அறிவுபூர்வமாக திட்டமிட்டு உறுதியாக பணியாற்றினால் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று உறவில் அன்பு பெருகும். இது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக கூடுதல் பணவரவு காணப்படலாம். இன்றைய நாளை நீங்கள் அதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும். இன்று நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். இதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மனநிலை உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று பணிகள் சுமூகமாக நடைபெறும். உங்களுடைய தனித்த திறமை மூலமாக உங்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்களிடம் அன்பான நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வார். இதனால் நல்ல புரிந்துணர்வை உங்களால் பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியிடத்தில் கடின உழைப்பு காரணமாக கூடுதல் ஊக்கத்தொகை மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக இன்று உடல்நிலை பற்றி மிகவும் பராமரிக்க உதவும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல தடைகளை சந்திக்க நேரிடலாம். குழப்பமான மனநிலை காரணமாக பதட்டம் இன்று காணப்படலாம். பொதுவாக இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாளாகவும் கடினமான நாளாகவும் அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது அசௌகரியமாக உணர்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. அகந்தை போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயத்தில் இன்று சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தையும் கவலையையும் கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சளி மற்றும் இருமல் பிரச்சனைக்கு வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். அதிகமாக இன்று சிந்திக்காதீர்கள். உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது அசௌகரியமாக உணர்வீர்கள். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்க திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். மாறுபடக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு அமைதியாக செயல்பட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாத்தியம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி பாதிப்பு ஏற்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான நாளாக, வசதிகள் பெருகும் நாளாக அமைகிறது. நீங்கள் பெரிதாக சாதித்தது போன்று இன்று உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். பணி செய்யக்கூடிய முறை மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். மிகவும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களும் மகிழ்ச்சியும் காணப்படும். ஆரோக்கியம் சிறந்து காணப்படும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படலாம். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். பணிகள் இன்று அதிகமாக காணப்படலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படாது. பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்காது. பலன்கள் தாமதமாக கிடைக்கலாம். இன்று மகிழ்ச்சியான விஷயங்களை எதிர்பார்க்காதீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணி காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். வீட்டு பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உணர்வுகள் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களை கிடைக்கும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். மனதில் இன்று குழப்பம் காணப்படும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்படலாம். முறையாக திட்டமிட்டால் பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது சகஜமாக இருக்க வேண்டும். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். அதற்கு ஏற்றபடி திட்டமிடுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் வருத்திக் கொள்வதன் மூலமாக கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். இதனை தவிர்க்க உற்சாகத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமையும். நம்பிக்கை உணர்வு அதிகரிக்கும். செழிப்பான நாள். இன்று அமைதியாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமூட்டக்கூடிய வாய்ப்புகள் காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மூலமாக இந்த பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் நம்பிக்கை காரணமாக மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இன்று விரைந்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். மொத்தத்தில் சிறப்பான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைவாக மேற்கொள்வீர்கள். நம்பிக்கை மற்றும் உறுதி கொண்டு போராட்டங்களை சமாளிப்பீர்கள். இதன் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். அவர்கள் உங்களை நன்கு புரிந்து கொள்வார். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நிதிநிலையை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நம்பிக்கை உணர்வு மூலமாக இன்று முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்த நிலை காணப்படும் நாளாக அமையலாம். இன்று உங்களுடைய செயல்களை ஆற்றும் போது அதிகமான கவனம் வேண்டும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலமாக நீங்கள் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அதிகமாக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இது உறவின் மகிழ்ச்சி நிலையை குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக பணம் செலவாகலாம். இதனால் உங்களுடைய நிதிநிலையை பாதுகாப்பிற்குள்ளாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.